Welcome to Padma's Video. இன்றைக்கி நம்ம சொரக்காவை யூஸ் பண்ணி vadai செய்ய போகிறோம். இதை எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்களும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். surakai vadai செய்கிறதுக்கு நான் ஒரு சொரக்காய் எடுத்து தோல் சீவி வச்சுருக்கேன். இப்போ இந்த சொரக்காவை நம்ம சீவிக்கணும். கிரேட்டர் வச்சு இந்த மாதிரி துருவிக்கணும். இப்போ துருவியாச்சு. இப்போ நம்ம சொரக்காய் துருவினதுக்கு அப்புறமா ஒரு வெங்காயம் இந்த சைஸ் எடுத்துக்கலாம். அப்புறம் நாலு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, இது மூணுத்தையும் நான் போய் அரைச்சிட்டு வரேன். இப்போ இதை அரைக்கும் போது இதை வந்து திருவ முடியல, நான் இதையும் கொஞ்சம் சேர்த்து அரைக்க போகிறேன். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா அரைச்சாச்சு. இதில் நம்ம துருவின சொரக்காய் வந்து ஒரு கப் எடுக்கிறோம். இதுலேருந்து நம்ம தண்ணி பிழிஞ்சு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இதில் நான் வச்ச உடனே இவ்வளோ தண்ணி வந்து இங்கே தேங்கி நின்றுச்சு. ஸோ அதனால் நான் அந்த தண்ணியை எடுத்திருக்கேன். ஆனால் இது தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிப்பேன், அதனால் இப்படியே வைக்கிறேன். ஒரு கப் சொரக்காய்க்கு ஒரு கப் அரிசி மாவு எடுக்கணும். நம்ம அரைச்சி வச்ச விழுது, தேவையான அளவு உப்பு. உப்பு வந்து நம்ம பிசைஞ்சிட்டு கூட போட்டுக்கலாம், டேஸ்ட் பண்ணிவிட்டு. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். தண்ணி ஊற்றக்கூடாது, ஏன்னா நமக்கு சொரக்காலே நிறைய தண்ணி இருக்குது. அதனால நல்லா பிசைஞ்சு மட்டும் விட்டுறணும். தேவைப்படுது, இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. இந்த சொரக்காய் தண்ணியை தான் நான் ஊற்ற போகிறேன். நல்ல மாவு வந்து பிசைஞ்சாச்சு. ஓகே, இதில் ஒரு ஸ்பூன் சீரகம், மஞ்சத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி, வாசனைக்காக பொடியாக நறுக்குன பச்சை மிளகா. இது வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. வாயில் கடிப்படும் சின்ன குழந்தைங்க இருக்காங்கன்னா போட வேண்டாம். நான் ரெண்டு பச்சை மிளகா அரைக்கும் போது போட்டிருக்கேன். இது வந்து வாசனைக்காக ஒன்று பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது நல்லா பிசைஞ்சாச்சு. இதை எப்படி நம்ம தட்டணும்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு கொஞ்சமாக எடுத்து இப்படி நம்ம கையில் வச்சு இப்படி தட்ட முடியும். மெலிசாக தட்டணும். அதுக்கப்புறம் நடுவில் ஹோல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சும் நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இலை இல்லைன்னா பாலித்தீன் கவர், பிளாஸ்டிக் ஷீட் எடுத்துகிட்டு அதில் நல்லா இப்படி எண்ணெய் தடவிடுங்க. தடவிட்டு நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸுக்கு உருண்டை எடுத்து இதுலேயே நம்ம இப்படி தட்டிக்கலாம்.
கொஞ்சம் நல்லா மெலிசாக தட்டிக்கலாம். நடுவில் ஹோல் போட்டுருங்க. இப்போது நம்ம எண்ணெயில் பொரிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். அடுத்த ஈடு போட்டுடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய surakai vadai. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்களும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.